அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இப்போ வந்து ராகு காலம் யமகண்டம் இது எப்படி வந்தது? ஆரம்பத்தில் வந்து 7 கிரகங்களாக இருந்தது. அதுக்கு பின்னாடி தான் ராகு கேது 2 கிரகங்கள் சேர்ந்து 9 கிரகங்கள் ஆச்சு. அதாவது இந்த ராகு கேது எப்படி உருவானார் அப்படின்னா, பாற்கடலை கடையிறாங்க. ஒரு பக்கம் தேவர்களும் இன்னொரு பக்கம் அசுரர்களும் இருந்து பாற்கடலை கடையிறாங்க. அப்படி கடையும் போது அதுலேருந்து முதல்ல காமதேனு வருது. காமதேனு வந்தவுடனே அதை இந்திரா லோகத்துக்கு இந்திரன் எடுத்துன்னு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாற்கடலை கடைஞ்சிட்டு போது அதுலேருந்து ஆழகால விஷம் கிளம்புது. அந்த ஆழகால விஷம் வந்து ரொம்ப கொடிய விஷம். அது அப்படியே விட்டாக்க அப்படியே உலகத்துக்கே ரொம்ப இதாகிடும். அதனால எல்லாம் ஈஸ்வரன்ட்ட போய் முறையிடுறாங்க. இதே மாதிரி ஆழகால விஷம் வந்துடுது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்றைக்கி தான் ஏதாவது உபாயம் சொன்னோடனே அவர் என்ன செய்கிறாங்க, சுந்தரமூர்த்தி நாயன்மார். சுந்தரர் வந்து ஈஸ்வரனுக்கு ரொம்ப வேண்டியவர். அதாவது அவர் நண்பர் மாதிரியே சொல்லுவாங்க. ஏன் நண்பர் மாதிரி சொல்லணும்னா, அவருக்கே காதலுக்கு தூது போனார் சொல்லுவாங்க சுந்தரமூர்த்தி நாயன்மாருக்காக. அதனால் அந்த அளவுக்கு சிவன் கூட அவர் அந்த அளவுக்கு ஈடுபாடு உடையவர். அதனால் சுந்தரமூர்த்தி நாயன்மார்கிட்ட சொல்லி நீ நேராக அதை இங்கே கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார். அந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார் அங்கே போய் அந்த ஆழகால விஷத்தை அப்படியே கொண்டு ஈஸ்வரன்ட்ட கொண்டு சேர்க்கிறார். ஈஸ்வரன் வந்து இதை அப்படியே விட்டால் உலகம் இதாகி பிரச்சனை ஆகிடும் சொல்லிட்டு அப்படியே எடுத்து முழுங்கிறார். பார்வதி எங்கேருந்து பார்த்துட்டு, ஆஹா இது வயிற்றுக்குள்ளே போனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தொண்டையில் வந்து கை வச்சிடறான். இது உள்ள வயிற்றுக்குள்ளே முழுங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டையில் கை வச்சிடறான். பார்வதியுடைய ஸ்பர்சம் கை பட்ட உடனே அந்த விஷம் அப்படியே மாறிடுது. விஷத்தன்மை மாறி அமிர்தமாகிடுது. விஷம் மாறி போயிடுது, முறிஞ்சு போயிடுது சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஆச்சு. அதனால தான் பார்வதி ஈஸ்வரோட கழுத்தில் அப்படி பிடிச்சி இது பண்ணதுனால தான் ஆண்களுக்கெல்லாம் கழுத்தில் இருக்கிற ஒரு முண்டா ஒரு இது இருக்கும் ஆண்களுக்கு மட்டும். அதாவது பரமேஸ்வரனுடைய கழுத்தில் அப்படி ஈஸ்வரி கையை வச்சதுனாலன்னு சொல்லுவாங்க. அப்படி அது மாதிரி ஆழகால விஷத்தை அவர் இது பண்ணிட்டார். அதுக்கப்புறம் திருப்பி பாற்கடலை கடையும் போது அதில் அமிர்தம் வந்தது. அது அமிர்தம் தேவர்களும் அசுரர்களும் இல்லை நான் தான் பங்கு பிரித்து கூட, நான் தான் பங்கு பிரித்து கூட ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பிரச்சனை வருது. அப்போ தான் மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து அங்கேருந்து வராங்க. வந்து இதை நான் ரெண்டு பேருக்கும் சமமாக பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அழகில் மழங்கி அசுரர்கள்லாம் சரி அப்படியே நீயே பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அப்போ அந்த அமிர்தத்தை வந்து அசுரர்களுக்கு கொடுக்காம தேவர்களுக்கு மட்டும் கொடுக்கறதுக்காக இது பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அமிர்தம் சட்டம் அவங்களுக்கு அழிவே கிடையாது. இப்போ அசுரர்கள் அவங்க சாப்பிட்டு அவங்க ஏதாவது இது பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுறது, அவங்கள ஒன்றும் பண்ண முடியாத போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடுமே. அதனால் அவங்களுக்கு எப்படியாவது கொடுக்காம இருக்கிறதுக்காக அதை நான் தானே பங்கிட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தேவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. இது உங்களுக்கு இருக்குது சம பங்கு நாங்கள் தரேன்னு சொல்லிட்டு தேவர்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்கும்போது இதை கவனித்த ஒரு அசுரர் வந்து அங்கேருந்து உரு மாதிரி இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்து அமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டுறான். சாப்பிட்டுன்னு அதை பார்த்த உடனே மற்ற பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இவன் நம்ம இதில் சேர்ந்தவங்க இல்லை, வேறு யாரோ தெரியல அப்படின்னு சொன்ன உடனே உடனே வாழை தூக்கி அவனை வெட்டிடுறாங்க. அவன் அமிர்தம் சாப்பிட்டாச்சே, அவருக்கு அழிவு கிடையாது. அந்த வெட்டின உடனே என்ன ஆகிடுது, தலை தனியாக உடம்பு தனியாக அப்படியே இருக்குது.
அப்படியே இதாகிட்டே இருக்குது. அது வந்து உயிர் போகலை. மகாவிஷ்ணு இது மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனே செய்கிறாரு, ரெண்டுக்கும் உயிர் கொடுத்து தான் ஆகணும், அவர் காக்கும் கடவுளாச்சே. உடனே இங்கே பார்க்குறாரு, ஒரு பாம்பு இருந்தது. அந்த பாம்பு அப்படியே தலையை வெட்டுறாரு. அதாவது தலை இல்லாமல் அந்த உடம்புக்குள்ள வந்து பாம்போட தலையும் தலையோட உடம்பு இல்லாமல் இருக்கிறத பாம்போட உடம்பை வச்சு ரெண்டு பேருக்கு ராகு கேதுவாக இது பண்ணார். நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் 7 கிரகங்களோட நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து 9 கிரகங்களாக வந்து பூலோகத்தில் இருந்தபடி எல்லாருக்கும் அவங்கவுங்க பாவ புண்ணிய தகுந்த மாதிரி 7 கிரகங்கள் எப்படி இது பண்ணாங்களோ அவங்களும் நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதே மாதிரி பண்ணுங்க. அதனால் 7 கிரகங்கள் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து 9 கிரகங்களாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் அனுகிரகம் பண்ணிடுறார். அப்படி தான் ராகு கேது ரெண்டு பேரும் உருவானாங்க. அப்போ ராகு கேது ரெண்டு பேரும் என்ன கேட்குறாங்கன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நாள் இருக்குது. அதாவது சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமை, சந்திரனுக்கு திங்கட்கிழமை, செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமை, புதனுக்கு புதன்கிழமை, குருவுக்கு வியாழக்கிழமை, சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கு சனிக்கிழமை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிழமை இருக்குது, ஒரு நாள் இருக்குது. எங்கள் ரெண்டு பேருக்கும் அது மாதிரி இல்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் அது மாதிரி 2 நாள் ஏற்பாடு பண்ணி இதுவரையிலும் 7 நாள் இருக்கிறத 9 நாளாக ஆக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மகாவிஷ்ணு வந்து இந்த கால சக்கரத்தை இது பண்ணி மாற்றி அமைக்கிறதுக்கு முடியாது, ஆனால் உங்களுக்கு நான் அது மாதிரி பங்கு கொடுத்துட்றேன், யாருக்கும் இது இல்லாமல் பங்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு என்ன செய்கிறாரு. ஒவ்வொரு நாளைக்கு 24 மணி நேரம் சூரியனுக்கு உள்ள அந்த 24 மணி நேரத்தில் 3 மணி நேரத்தை எடுத்துடுறாரு, மீதி 21 மணி நேரம். ஒவ்வொரு நாள்லேயும் 3 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்துறாரு. அது ராகுக்காக 1.5 மணி நேரமும் கேதுக்காக 1.5 மணி நேரம் கொடுத்துட்றாரு. அது ராகு காலம் அப்படின்னு 1.5 மணி நேரமும், யமகண்டம் அப்படின்னு 1.5 மணி நேரமும், 3 மணி நேரம் ஒரு ஒரு நாளைக்கும். இப்போ சரியாக போச்சா? சூரியனுக்கு 21 மணி நேரம், சந்திரனுக்கு 21 மணி நேரம், மீதி 3 மணி நேரம் ஒதுங்கிடுது. அந்த 7 நாளைக்கு 3 3 மணி நேரம் சேர்த்து 21 மணி நேரம் ராகு கேதுக்கு ஆகிடுது. ராகு கேது ரெண்டு பேரே ஆச்சுன்னா ரெண்டு பேரும் இல்லை, அது ஒருத்தர் தானே அவர் ஒருத்தர் அந்த சிற இவர் தலையை வெட்டினாலும் ரெண்டு உருவமாச்சு. அதனால தான் அதான் பத்தனையும் பத்தனையும் அவங்களுக்கும் 21 அப்படின்னு 7 பேருக்கு இது பண்ணாங்க. இப்படி தான் ராகு காலம், யமகண்டம் இது ரெண்டும் உருவானது. இப்போ வந்து குளிகை காலம்னு ஒன்று போட்டிருக்கோம். இந்த காலண்டரில் ராகு காலம், யமகண்டம், குளிகை அப்படின்னு 3 போட்டிருக்கோம். அந்த குளிகை அப்படிங்கிறது எப்படி வந்தது? குளிகன் என்கின்ற மாந்தி அவர் எப்படி உருவானார்னா, சனி பகவானுக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் பிறந்த பிள்ளை தான் அவர் குளிகன் என்னும் மாந்தி. அவர் ஏன் எப்படி எப்போ உருவானார் அப்படின்னா, ராவணன் அவன் என்ன செய்கிறான், தனக்கு வந்து மிக பலம் வருந்திய யாராலும் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு புத்திரன் பிறக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசுரகுரு சுக்கராச்சாரியாரை போய் கேட்குறாங்க. உடனே சுக்கராச்சாரியர் என்ன சொல்லாரு, நவ கிரகங்களையும் ஒரே இடத்துல வச்சு இது பண்ணிவிடு, அப்போ உனக்கு யாரும் அழிக்க முடியாத ஒரு நல்ல குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணுறார். அப்போ என்ன செய்கிறார், நவ கிரகத்தை கொண்டு ஒரு அறையில் கொண்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல எல்லா நவ கிரகத்தையும் வச்சு அடக்கி இது பண்ணிடுறார் ராவணன். ஒரு 9 கிரகம் ஒரே இடத்துல இருக்கிறதும் தப்பு, சரி இருக்காது, தப்பு. 9 கிரகம் ஒரே இடத்துல இருக்க முடியாதே, அதுவும் ரொம்ப கஷ்டமாயிடும். அங்கே வந்து ராவணன் உடைய மனைவிக்கு பிரசவ வலி வருது, ஆனால் குழந்தை பிறக்கவே இல்லை. 9 கிரகம் ஒரே இடத்துல அடைஞ்சதுனால அந்த சில நிகழ்வுகளாக சரியாக வரல. என்ன பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. உடனே நவகிரகங்களும் சுக்கராச்சாரியரை மனசில் நினைக்கிறாங்க. உடனே சுக்கராச்சாரியர் காட்சி கொடுக்குறாரு, நீங்கள் இது மாதிரி சொல்லிட்டீங்க பாருங்கள் இப்போ எப்படி ஆச்சுன்னு, இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது உபாயம் சொல்லணும் அப்படின்ன உடனே சரி நான் ஏதாவது சொல்லிட்டேன், இதுக்கு உபாயம் நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சுக்கராச்சாரியர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் 9 பேர் சேர்ந்து ஒருத்தர் இன்னொருத்தர் நியமிங்க, அவர் வந்து நல்லதை ஒண்டி செய்கிற மாதிரி ஒருத்தர் நியமிச்சு அவர் மூலமாக நீ இது பண்ணு, அதனால் அந்த புதுசாக ஒருத்தர் இது பண்ணுற அவரால் அவர் ராவணனுக்கு குழந்தைய பிறந்துடுவாங்க, உங்கள் பிரச்சனையை தீர்ந்துடும், அது வந்து நல்லதை கொடுக்குற மாதிரி ஒரு தான் அது மாதிரி உள்ள ஒரு நீங்களே நியமிங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சனி பகவான் என்ன சொல்கிறாரு, சென்னான் ஞான திருஷ்டியில் ஜேஷ்டா தேவியை பார்த்து இது பண்ணி ஜேஷ்டா தேவிக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, அதான் குளிகன் என்கின்ற மாந்தி. அந்த குழந்தை பிறந்தோடனே இங்கே ராவணனுக்கு குழந்தை பிறந்துருது. உடனே ராவணனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, நம்ம குழந்தை பிறந்தது ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் நவகிரகங்கள்லாம் இது பண்ணிடுறான் இல்லையா, அந்த குளிகன் பிறந்ததுனால தான் இவங்களுக்கு நவகிரகத்துக்கும் இது வந்ததுனால அந்த குளிகனை வந்து நவகிரகமும் சேர்த்து ரொம்ப இது பண்ணுறாங்க, பாராட்டுறாங்க, இது சீராட்டுறாங்க. அதனால் குளிகன் நேரம் வந்து நல்ல நேரம். அவன் பிறந்தவனே ராவணனுக்கு குழந்தை பிறந்தையா நல்ல நேரம்னு நல்ல செயல்கள்லாம் மீண்டும் மீண்டும் வரத்துக்காக அந்த குளிகனை இது பண்ணுறது. நம்ம குளிகன் வந்து எதுக்காக பார்க்குறோன்னா, அந்த ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அதை எடுக்கிறது வந்து குளிகையில் எடுக்கக்கூடாது, அது மட்டும் நம்ம பார்த்துட்டு இருப்போம். குளிகை நேரத்தில் அதை எடுக்காமல் பார்க்கணுன்னா குளிகை நேரத்தை வந்து அதை மெயினாக பார்ப்போம். ஏன்னா மீண்டும் மீண்டும் அது நடக்கும் அப்படிங்கிறது. குளிகை நேரத்தில் செய்கிறத வந்து திரும்ப திரும்ப வரும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். அதனால் அதாவது துக்கம் கேட்கறது குளிகை நேரத்தில் போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. குளிகை காலத்தில் போனால் திரும்ப திரும்ப அதே மாதிரி நிகழ்வு வருங்கிறதா குளிகை நேரத்தில் துக்கம் கேட்க போகக்கூடாது. கடன் வாங்கக்கூடாது குளிகை நேரத்தில், திரும்ப திரும்ப கடன் வாங்குற மாதிரியே அந்த அது வருங்கிற மாதிரி அதாவது திரும்ப திரும்ப நடக்கும் அப்படிங்கிற சில இதை வந்து குளிகை நேரத்தில் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு நகை ஆபரணம் போட்டுக்கலாமான்னா அது போட்டுக்கலாம். மீண்டும் மீண்டும் ஆபரணம் போடுற இது வரும், நல்லாயிருக்கும், அது மாதிரி அது பண்ணலாம். ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் அது மாதிரி இதெல்லாம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, அது மீண்டும் மீண்டும் இது மாதிரி செலிப்ரேஷன்லாம் மீண்டும் மீண்டும் வரணும் அப்படிங்கிற மாதிரி மீண்டும் மீண்டும் வரக்கூடியதெல்லாம் இந்த குளிகை நேரத்தில் பண்ணுவாங்க. மீண்டும் அது மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு திரும்ப கல்யாணத்தில் திருமங்கல்யம் கட்டுறது குளிகை நேரத்தில் இல்லாமல் பார்த்துனா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி மீண்டும் மீண்டும் வரக்கூடாது. ஒரு வண்டி வாகனத்தை நம்ம ஓட்டுறது வாங்குறது குளிகை நேரமாக இருந்தால் அது தப்பு இல்லை. அதுன்னு குளிகை நேரம் எப்போ வருதுன்னு பார்த்து வாங்கக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது. தானே அது குளிகை நேரமாக இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி குளிகை நேரம் வந்து அப்படி தான் உருவாகுது. ராகு காலம், யமகண்டம், இந்த குளிகை இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு நம்ம தெரிஞ்சிடணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.